Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இம்மட்டும் நம்மை நடத்தி வந்தவர் இனிமேல் நடத்துவாராக. இந்த புதிய நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லோகோஸ் வார்த்தையை கர்த்தர் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுக்காக ஒரு லோகோஸ் வார்த்தையை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீதிமொழிகள் 10:9. உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்று சொல்லி இந்த நீதிமொழியை எழுதின அருமையான சாலமோன் ராஜா அதை பற்றி சொல்லுகிறார். அநேக காரியங்கள் சாலமோன் எழுதின நீதிமொழிகள், பிரசங்கிகள், உன்னத பாட்டு, இந்த காரியங்கள்லாம் வாசிக்கும் பொழுது ஞானத்தை பெற்றுக்கொண்டவன் சகோதரர், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தரால் ஞானத்தை கர்த்தரை பெற்றுக்கொண்டு ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு ராஜாவாக 40 வருஷம் அரசாண்டு 40 வருஷத்துல ஒரு யுத்தம் இல்லாமல் அந்த நாட்களிலே இஸ்ரவேல் பொற்காலமாக இருந்த நாட்களிலே இந்த ராஜா அநேக காரியங்களை தேடி ஆராய்ந்து விசாரித்து எழுதின காரியங்கள் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமா பத்திரமா போயிட்டு வாங்க. சில அடிக்கடி சொல்லுவாங்க, எப்பா பத்திரமா போங்க பத்திரமா போங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. வெளியில் போகும்போது பத்திரம் பத்திரம்பாங்க. பத்திரத்துக்கு ஏன் பத்திரம்னு பேருனா அது பத்திரமா இருக்கிறதுனால தான் பத்திரத்துக்கு பத்திரம்னு பேர் வந்திருக்கு. ஸோ இதே பத்திரமா இருக்கிறான்னா அவன் உத்தமமா இருக்கிறான்னு அர்த்தம். நீ பத்திரமா என்னதான் பத்திரப்படுத்தினாலும் பத்திரம் பத்திரமா இருக்காது. சோதரி உத்தமமா இங்க நடக்கிற சொல்லப்படுது தெரியுமா, உத்தமமா நடக்கிறவன் தான் பத்திரமா நடக்கிறான். பாருங்க, நமக்கு அநேக பாதுகாப்புகள் அநேக காரியங்கள் உண்டு. ஆனா கர்த்தருடைய பாதுகாப்புக்கு ஈடாக ஒன்று வராது. எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் நம்ம ஒரு பாதுகாப்பு கொடுப்போம். ஆனா நடக்கிறதுக்கு முன்னாலே பாதுகாப்பை கொடுப்பவர் ஆண்டவர். ஒரு ஆபத்து வந்த பிறகுதான் இனிமேல் இந்த ஆபத்து வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு முடிவு எடுப்பாங்க. இந்த ஆக்சிடென்ட் வராம இருக்கு இந்த இடத்துல என்ன செய்யலாம்னு முடிவு எடுப்பாங்க. ஆனா ஆக்சிடென்டே வராமல் இருப்பது, அதை தடை பண்ணுவது, அதை அந்த இடத்துல இருந்து விடுதலை பண்ணுவது ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அதனாலதான் இந்த பத்திரமாய் நடக்கிறவன் யார் என்று சொல்லி நீங்க பார்க்கும்போது யாருக்கு அந்த பாதுகாப்பும் பத்திரமும் இருக்கிறது பாருங்க, உத்தமனாய் நடப்பவனுக்கு என்று சொல்லி இந்த அருமையான சாலமோன் ராஜா சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே நாம என்னதான் பாதுகாப்பு போட்டு வைச்சாலும் அது பத்திரமா இருக்காது. நம்ம இஷ்டம் போல இருந்துட்டு பத்திரத்தை பார்த்தா பத்திரமா இருக்காது. அப்போ நம்மை பாதுகாப்பார். பாருங்க, ஆண்டவர் சொல்லும் போது இஸ்ரவேலை காக்கிற உறங்கும் இல்லை தூங்குவதும் இல்லை.
கர்த்தர் கட்டராயில் கட்ட பிரயாசம் விருதா. கர்த்தர் காவராயில் காவலாளி விழித்திருக்கிறது விருதா. அப்போ நம்ம நிறைய வாட்ச்மேனை போட்டு பயங்கரமான பாதுகாப்பு எஸ்கார்டு எல்லாம் போட்டு நம்ம பாதுகாப்பு இருக்கிறதை காட்டிலும் ஆண்டு வசனம் சொல்லுது, உத்தமமாய் நடந்தா மட்டும் போதும், அவங்க எப்பவுமே பத்திரமாவே இருப்பார்கள். உத்தமமாய் நடந்தால் மட்டும் அவங்க வாழ்க்கையில பத்திரமான ஒரு வாழ்க்கை பாரு. அதுதான் பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு யோபை பார்த்து, யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை கொண்டு அவன் உத்தமமாய் நடக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய நடவடிக்கைகளை கர்த்தர் முற்றிலும் அறிகிறார், தூரத்திலிருந்து அறிகிறார். அவர் கண்கள் நம்மேல் நோக்கமாய் இருக்கிறது. இன்றைக்கு உத்தமமாய் நடந்தால் நாம் பத்திரமா தான் இருக்கிறோம் என்று அர்த்தம். உத்தமத்தை விட்டு திரும்பினோமானால் நமக்கு பத்திரம் இல்லை, பாதுகாப்பு இல்லை. எல்லாரும் வழியில் போக சொல்லி பத்திரமா போங்க, பத்திரமா ஏறுங்க, வண்டியெல்லாம் பார்த்து ஏறுங்க, பத்திரமா பாதுகாப்பா போங்க. பாதுகாப்பு நம்ம கரங்கள்ல இல்லை. என்னதான் ஒரு மனுஷன் தன்னைத்தானே பாதுகாக்க முடியாது. நம்மை பாதுகாக்கிற ஒரு இருக்கிறார், பத்திரப்படுத்துகிற ஒரு இருக்கிறார். அதனாலே அவரை நம்பி நம்ம செல்லும் பொழுது அந்த காரியம் நமக்கு நடக்குது. அப்போ இன்றைய நாட்களிலே அருமையான வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்க்கை பத்திரமாக, ஆசீர்வாதமாக, பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்கணுமா? உத்தமமான உத்தமமாய் பின்பற்றினவர்கள் என்று சொல்லி வசனத்துல சொல்லப்பட்டது. அநேக ஜனங்கள் ஆண்டவரை உத்தமமா பின்பற்றினாங்க. உண்மையாய், உத்தமம் என்று சொல்லும்போது உண்மையாய், நீதியாய், நேர்மையாய் அப்படின்ட்டு பல அர்த்தங்கள் சொல்லப்பட்டது. இந்த உத்தமமான வாழ்க்கை எப்படி மனுஷன் வாழ முடியும்? நம்ம வாழ்க்கையில உத்தமம் எப்படி எங்கிருந்து வரும்? உத்தமத்தை கொடுப்பது யார்? அந்த உத்தமத்தை எதை வச்சு அளக்கிறாங்க? எந்த அளவுகோல்னாலும் இந்த உத்தமம் அளக்கப்படுகிறது என்று நீங்க பாத்தீங்கன்னா, தேவனுக்கு முன்பாக தேவன் வைத்திருக்கிற ஒரு அளவுகோல், அந்த அளவுகோல்படி நம்ம உத்தமமா இருக்கிறோமா? உலகத்துல நம்ம எல்லாரும் ஏமாத்திடலாம், வெளியே பார்வைக்கு நம்ம ஒரு நல்ல மனுஷனை போல இருக்கலாம், ஆனா உள்ள வந்து பயங்கர மோசமா இருக்கலாம். சோத்திரம். வெளி பார்வையில அவன் ரொம்ப நல்லவன் சொல்லுவாங்க, ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமான வாழ்க்கையா இருக்கலாம். எத்தனை பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள். ரெண்டு எல்லாரும் மாஸ்க் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். மாஸ்க் என்றால் பாருங்க, ஒரு மாஸ்க் போடுவாங்க, அந்த மாஸ்க் அழகா தெரியும், ஆனா மாஸ்க் எடுத்தா உள்ள ஒரு உருவம் இருக்கும். அந்த மாதிரி டபுள் வேஷம் போடுகிறதா இந்த காரியம். அப்ப உத்தமத்தை கர்த்தர் பார்க்கிறார். நம்ம இன்னைக்கு உத்தமமா நடந்தால் கர்த்தருக்கு பயப்படும் பயம், கர்த்தருக்கு பயப்படும் பயத்துல பாவத்தை விட்டு விலகிற வாழ்க்கையில நீ நடப்பமானால் உங்க வாழ்க்கையை எப்பொழுதும் பத்திரமா இருக்கும். எந்த ஆபத்து வந்தாலும் கர்த்தர் பாதுகாப்பார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை, கர்த்தர் தான் துணையா இருப்பார்.
நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகம், ஆனாலும் எல்லாவற்றையும் அவனை விடுவிப்பார். பாருங்க, உத்தமமா இருக்கிறவர்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஆனா தேவனுடைய பாதுகாப்பு கூட இருந்துகிட்டே இருக்கும். பிசாசு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நாட்களில் உங்க வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனையா, கஷ்டம் மேல கஷ்டமா, ஓ எந்த பிரச்சனை தாங்க முடியல, ஓ இந்த பிரச்சனை என் வாழ்க்கை அழித்து கொண்டு இருக்கிறது, ஓ எனக்கு ரொம்ப பிரச்சனை, காரியம் என்னன்னா எனக்கு எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு ஆசீர்வாதமே இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கீங்களா? ஓ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது என்று சொல்றீங்களா? எப்ப பார்த்தாலும் வண்டியில போன ஆக்சிடென்ட் ஆகுது, அதாவது இதாவது, நான் யோசித்து பார்க்காத காரியம் நடந்து கொண்டு நினைக்கிறீங்களா? நீங்கள் உத்தமமாக இருந்து பாருங்கள். கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாக இருங்க. உங்க குடும்பத்தை பத்திரமாய் பாதுகாக்கிற ஆண்டவர் இந்த கால வேளையிலே உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். அவர் ஒருவர் தான் பாதுகாக்கிறவர். அவருக்கு விரோதமாக அவருடைய பாதுகாப்பு வேண்டாம் என்று சொல்லி எங்களை நாங்களே பார்த்துக்க தெரியும்னு சவால் விட்டவங்கெல்லாம் இன்றைக்கு உலகத்தில் இல்லாமல் போனார்கள். ஆனால் கர்த்தருடைய பாதுகாப்பில் இருப்பவர்கள் பாருங்க, அவர் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பி நன்மை செய், உத்தமமாய் வாழு, நீ என்றென்றைக்கும் பத்திரமாய் இருப்பாய் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பாருங்க. அப்போ பாதுகாப்பு, அரவணைப்பும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற அந்த உத்தமமான வாழ்க்கையில் அடங்கியிருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு காரியம் உங்க வாழ்க்கை இல்லாமல் இருந்தா இந்த நாட்களிலே சொல்லுங்க, ஆண்டவரே நான் உத்தமமாய் நடக்க விரும்புகிறேன், உமக்கு பயப்படும் பயத்தில் நடக்க விரும்புகிறேன், உமக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகி பாவத்தை விட்டு விலகி நடக்க விரும்புகிறேன் என்று சொல்லி உத்தமத்தை நீ கையாண்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை பத்திரமாய் கர்த்தர் கூட்டி சேர்ப்பார். பத்திரமாய் இந்த உலகத்திலையும் பத்திரமாய் இருப்பீங்க, மேலுலகத்துக்கும் இங்க பத்திரமாய் போய் சேர்வீங்க. அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காலை வேளையிலே நீங்கள் வாழ்க்கையிலே ரொம்ப அடிமேல் அடிபட்டு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், ஓ எனக்கு யார் துணையிலேன்னு சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் பார்க்க உங்க உள்ளங்களை ஆராய்ந்து அறிகிறவர் சொல்லுகிறார், உத்தமமாய் நட மகனே மகளே, நீ உத்தமமாய் நடந்தால் பத்திரமாய் இருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். தொடர்ந்து அந்த வசனத்துக்கு ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில உள்ள பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உத்தமமாய் நடக்கிறவர்கள் பத்திரமாய் இருக்கிறார்கள் சொல்லப்பட்டிருக்கிற போல இந்த நாட்களை உத்தமமாய் நடப்பதற்கு என்ன வழி என்பதை அறிந்து உம்முடைய வழியிலே நடக்க உதவி செய்யும். ஆண்டவரே, கர்த்தருக்காக வைராக்கியமுள்ள பிள்ளைகளாய் மாற்றுங்க. ஆண்டவரே, பாதுகாப்பு நீர் கொடுக்கிறதா உண்மையான பாதுகாப்பு என்பதை அறிந்து செயல்பட உதவி செய்யும். வார்த்தையை கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் பார்க்கிற பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர் கிருபைகளை மறைத்துக் கொண்டு தொடர்ந்து இந்த புதிய நாள் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உத்தமமாய் நடங்க, ஒப்புக்கொள்ளுங்க, பத்திரமாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.